தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதி புதன்கிழமை காலைல ஒன்பது ஒன்பது மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் இன்னிலேருந்து வெப்பச்சலன மழை தீவிரமடையுது. நம்ம வழக்கம் போல் முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொன்னது தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏப்ரல் ரெண்டாம் தேதி இன்னிலிருந்து மழையோட தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கக்கூடும். அடுத்த ஒரு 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 வாரம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான மழை நம்ம கொங்கு மண்டலங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் என பல்வேறு இடங்களில் மழை பெய்ய போகிறது. இன்றைக்கி எங்கெங்கே மழை பெய்ய போகுது, எப்படி காற்று அமைப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு வானிலை தகவல் தான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் மழை அளவுகள் எப்படி இருக்குங்கிற ஒரு முழு தகவல் இந்த ஒரு வீடியோ பதிவில் இருக்கும். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு என்ன சொல்ல வரோங்கிறது ஒரு தெளிவான விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு பண்ணக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அடுத்த ஒரு வாரம் சிறப்பான சம்பவங்கள் தமிழ்நாட்டுக்கு இருக்குது. இது போல் வானிலை வீடியோ பதிவுகள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னே வீட்டில் கரண்ட் பில் அதிகமாக வருது, சோலார் பேனல் போடணும், மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே ரெண்டாயிரூவாய்க்கு மேலே கரண்ட் பில் வருது அப்படின்னா நீங்கள் சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் எழுபத்தெட்டாயிரம் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. அந்த மானிய அமௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் போடும்போது உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரண்ட் பில்லே கட்ட தேவையில்ல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுட்காலம் உங்களுக்கு கொடுக்கும். அதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்க என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். உங்கள் வீட்டுக்கு சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறது, அதாவது வயலுக்கு சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுறதா இருந்தாலும் எனக்கு நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணலாம். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இப்போ நீங்கள் இந்த ஒரு வானிலை படத்தில், அதாவது செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், வங்கக்கடலில் ஒரு மேலடுக்கு சுழற்சி, அதாவது அந்தமான் ஒட்டி ஒரு மேலடுக்கு சுழற்சி நீடிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வட இந்தியாவை ஒட்டி வங்கக்கடல் பகுதியில் உயர் அழுத்தம் காணப்பட்டு வருகிறது. இந்த உயர் அழுத்தம் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வட இந்தியா பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா எம் நம்மளுடைய வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ்னு சொல்லக்கூடிய மேற்கத்திய இடையூறும் நீடிக்கிறது. இந்த மேற்கத்திய இடையூறு வங்கக்கடலில் நீடிக்கக்கூடிய அந்த ஒரு காற்று மேலடுக்கு சுழற்சி, உயர் அழுத்தம், இந்த மூன்று தமிழ்நாட்டு சாதகமான நிலையில் இருக்குது. குறிப்பாக நம்ம கொங்கு மண்டலங்கள், தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மிக மிக சாதகமான நிலையில் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த நார்மலாக பார்க்கும்போது தெரிய வரும், நம்மளுடைய ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்திலாம் மழை மேகங்கள் ஆங்காங்கே உருவாகி இருக்குது. அது மேலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மதிய நேரங்களில் தீவிரமடையும். இந்த ஒரு காற்றழுத்தம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும், அந்த ஒரு மே மழை மேகங்கள் எந்த திசையை நோக்கி நகருதுங்கிறது இதை வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதாவது நம்மளுடைய கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகும் உருவாகும் உருவாகக்கூடும். இந்த உருவாகக்கூடிய மழை மேகங்கள் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலுக்கு செல்லும். அதை தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தை காற்று வரைபடத்தை வரைபடம் ப படத்தில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த ஒரு மழை மேகங்கள் நகர்வு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் மதிய நேரங்களில் தான் உருவாகும். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதோடைய வழிப்பாதை வந்து பார்த்திங்கன்னா தெரிய ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்லலாம். அதாவது மழை மேகங்கள் உருவாச்சுன்னா எந்த வழி ப எந்த வழியை நோக்கி நகருங்கிற அந்த ஒரு வழிவட்ட பாதை நமக்கு வந்து தெரிய தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஒரு நிகழ்வுடைய தாக்கம் அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்திற்கு காணப்படும். வங்கக்கடலில் உருவாகக்கூடிய மேலடுக்கு சுழற்சி படிப்படியாக தமிழ்நாட்டை ஒட்டி நகர்ந்து வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ்னு சொல்லக்கூடிய மேற்கு தேடியோருடைய தாக்கமும் இருக்கிறதுனால ஒரு சிறப்பான மழை மேகங்கள் இருக்கக்கூடும். இதில் ஒரு முக்கியமான விஷயங்கள் பெண் குறிப்பாக நம்ம சொல்ல வேண்டியது, விவசாய நண்பர்கள் சற்று எச்ச- எச்சரிக்கையாக கவனிச்சுக்கோங்க. என்னென்னா வாழை விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. காற்றுடைய தரைக்காற்று வேகம் அஹ், மாலைக்கு மேலே மூணு மணிக்கு மேலே அதிகமாக இருக்கக்கூடும். அதாவது மழை மேகங்கள் உருவாகி மழை மேகங்கள் நகரும் போது மழைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா காற்று தான் அதிகமாக இருக்கக்கூடும். அந்த தரைக்காற்று அதிகமாக இருக்கிறதுனால வாழை வாழை மக்காச்சோளம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தரையோடு வந்து பார்த்திங்கன்னா சாயறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இடி மின்னல் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக காணப்படும். இடி மின்னல் அதிகமாக காணப்படும், கண்டிப்பாக ஒரு பாதிப்பானது அதிகமாக இருக்கக்கூடும். இந்த இடி மின்னலுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடும். சற்று எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப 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 நல்லது. இனி மழை பெய்யக்கூடிய இடங்களை பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்கக்கூடிய இடங்கள் ஈரோடு மாவட்டம், சேலம் மாவட்டம், வழக்கம் போல் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் சிறப்பான சம்பவங்கள் இன்றைக்கி காத்திருக்கு. இந்த ஒரு மாவட்டங்களில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் நாமக்கல், கரூர், திருச்சி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர் மாவட்டங்கள் வழியாக தேனி இந்த மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலுக்கு வந்து சேரும். அதனால் இந்த மாவட்டங்களில் குறிப்பிட்ட மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து சிறப்பான மழை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை காணப்படும். இந்த ஈரோடு மாவட்டம், அதே போல் நாமக்கல் மாவட்டங்களில் அந்த கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். கொல்லிமலை சரௌண்டிங், அதே போல் நம்மளுடைய சத்தியமங்கலம் வனப்பகுதிகளெலாம் நம்ம வந்து நல்ல நல்ல மழை எதிர்பார்க்கலாம். அதே போல் நம்மளுடைய ஈரோடு பாலக்காடு கணவாய் வழியாக ஏற்படக்கூடிய அந்த காற்று முறிவு காரணமாக அந்த இடங்களையும் ஒரு நல்ல மழை இன்றைக்கி எதிர்பார்க்கலாம். பல்வேறு இடங்களில் இந்த எந்த இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். வட மாவட்டங்கள் இன்றைக்கி வந்து பெருசாக மழை எதிர்பார்க்க முடியாது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கான மழை முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இது கடலூருக்கு கீழே தான் மழை இருக்கும். நம்ம இது வந்து ரெண்டு மூணு வீடியோ பதிவுகள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், கடலூருக்கு கீழே தான் இந்த ஒரு மழை அளவுகள் அதிகமாக இருக்கக்கூடும் என்று. இந்த ஒரு ம வானிலை படத்தில் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரி தெரிஞ்சிருக்கும் எந்த இடங்களில் அதிகமாக மழை பெய்ய போகுதுன்னு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டங்களில் நம்ம சொல்லியிருக்கோம்ல, அந்த மாவட்டங்களில் சிறப்பான மழை இருக்கும். மாலைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் உருவாகும். நள்ளிரவு அதிகாலை வரை மழை விட்டு விட்டு பெய்யக்கூடும். அதனால் இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம். இந்த அடுத்து வரக்கூடிய ஒரு வாரம் பெய்யக்கூடிய மழை சில இடங்களில் நீர்நிலைகள் நிரம்பும் அளவுக்கு மழை இருக்கக்கூடும். அதாவது நம்மளுடைய கோயம்புத்தூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திருச்சி, கரூர், சேலம் மாவட்டங்கள்லாம் கண்டிப்பாக ஒரு நீர்நிலைகள் நிரம்பும் வழியில் ஒரு மழை அளவாக இருக்கக்கூடும். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் சிறப்பான சம்பவங்கள் இருக்குது. அந்த இடங்களுக்கும் ஒரு நீர்நிலைகள் நிரம்பும் அளவுக்கு மழை இருக்கக்கூடும். பெரும்பாலான மழை அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொங்கு மாவட்டங்களில் பதிவாகக்கூடும். கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் அதிகமான மழை அளவுகள் பதிவாகக்கூடும். வட மாவட்டங்களில் பெருசாக மழை எதிர்பார்க்காதீங்க. அடுத்த ஒரு நான்கஞ்சு நாட்களுக்கு இந்த ஒரு நிகழ்வு படிப்படியாக தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து வரும் பட்சத்தில் மட்டும் வ வரும்போது தான் மழை இருக்கக்கூடும். அதுக்கான காலகட்டங்கள் இப்போதைக்கு இல்லை. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களுக்கும் கொங்கு மாவட்டங்களுக்கும் சிறப்பான சம்பவங்கள் காத்திருக்கு. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சேலம் மாவட்டத்திலே எடுத்துக்கோங்களா, இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கும்போது சேலம் மாவட்டத்துடைய நம்ம மேற்கு பகுதியில் தான் மழை அதிகமாக இருக்கக்கூடும். அதாவது இந்த மேட்டூர், சங்ககிரி, அதை அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களான எடப்பாடி பகுதியிலாம் ஒரு நல்ல மழை எதிர்பார்க்கலாமே தவிர சேலம் மாவட்டம் ஆத்தூர், தலைவாசல் அந்த இடங்கள்லாம் ஓரளவுக்கு லேசான மழை தான் எதிர்பார்க்கலாம். அதற்கும் வந்து பார்த்திங்கன்னா லக் இருந்தால் தான் வரும். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம், கடலூர், அதே போல் நம்மளுடைய சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை இந்த இடங்கள்லாம் சில இடங்களில் மட்டும் லேசான மழை பெய்யுமே தவிர பரவலான மழையை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை வாய்ப்புகள் சற்று குறைவு தான். இதை தாண்டி இந்த கடலூருக்கு கீழே இருக்கக்கூடிய இடம் மாவட்டங்கள் சிறப்பான மழை பெறும், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பகல் நேரங்களில் மழை எதிர்பார்க்காதீங்க, பகல் நேரங்களில் மழை இருக்காது. மாலை நேரங்களுக்கு மேலே தான் மழை இருக்கக்கூடும். மாலை நேரங்கள்லேருந்து அதிகாலை நேரங்கள் இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் தான் மழை இருக்கக்கூடும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி மழை மேகங்கள் உருவானால் எந்த திசையை நோக்கி நகருங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கெல்லாம் நள்ளிரவுக்கு மேலே தான் மழை வரும். முதல் கட்டமாக மாலைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களில் மட்டும் மழை மேகங்கள் உருவாகும். அது படிப்படியாக நகர்ந்து வங்கக்கடல் பகுதியில் நக நகர்ந்து செல்வதற்கு கடலோர மாவட்டங்களில் நெருங்கி வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நள்ளிரவு அல்லது இரவு நேரங்கள் ஆகிடும். முதல் கட்டமாக உள் மாவட்டங்களில் மழை மேகங்கள் உருவாகி தொடங்கட்டும். அப்புறமா அதோடைய நகர்வு எப்படி, அதோட இன்டென்சிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம ரேடார் இமேஜ் வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிய வரும். இந்த ஒரு வானிலை பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மாவட்டங்கள் வாரியாக நம்ம வந்து சொல்லியிருக்கோம். நம்மளுடைய முகநூல் பக்கத்துலையும் பாருங்கள், நம்ம ஒன் ஹவர் ஒன்ஸ் அப்டேட் கொடுத்துட்ருப்போம். மாலை மழை மேகங்கள் உருவான பிறகு அடிக்கடி அப்டேட் கொடுத்துட்ருப்போம். அந்த ஒரு பதிவுலையும் நீங்கள் வந்து பாருங்கள். தமிழக வானிலை நீங்கள் லிங்க் வேணும்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.